Erode மாவட்டம் அம்மாப்பேட்டை அருகே சஸ்பெண்டான காவலர் தற்கொலை செய்யப்பட்டதை முன்னிட்டு சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த சூழலில் அவர்களுடன் காவல்துறையினர் மற்றும் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஈரோடு அம்மாப்பேட்டை காவல் நிலைய இரண்டாம் நிலை காவலர் செல்வகுமார் சஸ்பெண்ட் ஆன நிலையில் தற்கொலை செய்த விவகாரம் தொடர்பாக அவர்களது உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டிருக்கின்றனர். அவர்களிடம் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். காவலர் செல்வகுமார் சஸ்பெண்ட் ஆன நிலையில் தற்போது அவரது உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்பான விவரங்களுடன் செய்தியாளர் மணிகண்டன் இணைப்பில். விவரம் சொல்லுங்க மணிகண்டன்.
நிச்சயமாக கோபால், அதாவது ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை அருகே உள்ள ஊமாரெட்டியூர் பகுதியை சேர்ந்தவர் செல்வகுமார் என்பவர் அம்மாப்பேட்டை காவல் நிலையத்தில் இரண்டாம் நிலை காவலராக பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில பாத்தீங்கன்னா அம்மாப்பேட்டை அடுத்த சின்னப்பள்ளம் சோதனை சாவடியில் கடந்த இரண்டாம் தேதி இரவு காவலர் செல்வகுமார் வாகன தணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியாக வந்த மினி சரக்கு வாகனத்தை தடுத்து நிறுத்தி வழக்கு பதிவு செய்யாமல் இருக்க இரண்டாயிரம் ரூபாய் பணம் கேட்டு மிரட்டியதாகவும் அப்போது அவர் குடிபோதையில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனையடுத்து சரக்கு வாகன ஓட்டுநர்கள் சிலர் ஒன்று கூடி காவலர் செல்வகுமாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதுடன் அதனை வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். இதனையடுத்து சம்பவம் குறித்து காவல்துறை அதிகாரிகள் காவலர் செல்வகுமாரிடம் விசாரணை நடத்தியதை அடுத்து அவரை பணியிட நீக்கம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜவஹர் உத்தரவிட்டார். இதனால் மன உளைச்சலில் இருந்து வந்த காவலர் செல்வகுமார் வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதனையடுத்து சம்பவம் குறித்து தகவல் இருந்து வந்த போலீசார் செல்வகுமாரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்நிலையில சம்பவ இடத்திற்கு திரண்டு வந்த காவலர் செல்வகுமாரின் உறவினர்கள் மற்றும் சிலர் அரசியல் கட்சி பிரமுகர்கள் மேட்டூர் பவானி சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவலர் செல்வகுமாரின் தற்கொலைக்கு காரணமான நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தாங்க. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் காவல்துறையினர் நடத்திய பேச்சுவார்த்தையில் உடன்பாடு எட்டியதை அடுத்து சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. கோபால்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன்.